Hi friends, welcome to my channel. En Veeduthaan En Sandhosam. இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் சம்மங்கி பூ பூத்துருக்கு. அதை தான் நம்ம பறிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் உள்ள சம்மங்கி பூவை போய் பறிக்கலாம். இந்த சம்மங்கி பூ வந்து நான் எப்படி வளர்த்தேங்கிறதையும் அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதோட ஒரு கிழங்கு தான் கொண்டாந்து வச்சேன். வெங்காயம் மாதிரி ஒரு கிழங்கு தான் கொடுத்தாங்க. அந்த கிழங்கு தான் கொண்டாந்து ஒரே ஒரு கிழங்கு தான் நட்டு வச்சேன். அது இப்போ என்னென்னா பாட் ஃபுல்லாக நிறையா வந்துருச்சு. ஏற்கனவே ஒரு கப் பூத்து நாங்கள் பறிச்சிட்டோம். இது ரெண்டாவது திருப்பு இந்த முட்டு வச்சுருக்குது. இது முட்டு வந்து அப்படியே கொத்தாக வைக்கிது. ஒரு நாளைக்கு அஞ்சு பூ ஆறு பூ அப்படின்ற அளவுக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த பூவோட வாசனையை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஒரு நாளைக்கு அஞ்சு பூ ஆறு பூ தான் பூப்பாங்க. ஆனால் நான் மாடிக்கு போனாலே நான் இங்கே இருக்கேன், என்னைய பாருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வாசம் நம்மளை கூப்பிடும். அந்த அஞ்சாறு பூக்கே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். எனக்கு வந்து இந்த சம்மங்கி பூ இவ்வளோ ஒரு அஞ்சு பூ ஆறு பூ இவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குமான்னு பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு பன்னீர் ரோஸ் இதெல்லாம் வந்து மாடிக்கு போனால் நார்மலாகவே ஸ்மெல்லாக ஸ்மெல்லு வரும். கொடி சம்மங்கி நல்லா ஸ்மெல்லு வரும். ஆனால் இந்த நார்மல் சம்மங்கி வந்து இவ்வளோ வாசனையாக இருக்குன்றது எங்கள் வீட்டில் வச்சு நான் வளர்த்து பறிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுலேருந்து இந்த பூக்கு நான் ரொம்ப ஃபேவரட் ஆகிட்டேன். இந்த செடியை வந்து நான் நார்மலாகவே ரொம்ப ஆசைப்பட்டு தான் வாங்கி வச்சேன். ஒரு கிழங்கு தான் எங்கள் அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு கிழங்கு கொண்டாந்து வச்சு, ஆனால் நல்லா பூத்துருச்சு. எனக்கு இது பறிக்கும் போது அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா பறிக்கும் போது பக்கத்தில் நிற்கும் போதே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு. அது அந்த ஈவினிங் டைமில் மலரும் போது ரொம்ப ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது. நான் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அந்த பூவை பறித்து சே சேர்த்து வச்சுக்குவேன். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா சாமிக்கு போட்டுக்குவேன். எனக்கு தாராளமாக பற்றிடும். ஒரு நாளைக்கு ஆறு பூ அஞ்சு பூ ஆறு பூ அந்த ரேஞ்சில் பூக்கும். நான் ரெண்டு நாளைக்கு அதை சேர்த்து வச்சு சாமிக்கு போட்டுருவேன்.
இந்த சம்மங்கி செடியில் வந்து பூச்சி தாக்கல்னு ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி அந்த மாதிரி ஒரு தொந்தரவுலாம் இல்லை. கொஞ்சம் எறும்பு தான் வந்துடும். அந்த கிழங்கு ஓட்டையை போட்டு செடியை வீணாக்கிடும். அந்த எறும்புக்கு மட்டும் மருந்து போட்டால் போதும். மித்தபடி இது வந்து நார்மலாக ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் காய விடாமல் நார்மலாக அப்படியே ஈரப்பதத்தோடு வச்சுருந்தோம்னா கிழங்கெல்லாம் அழுகி போகாது. பூவும் நிறையா பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த சம்மங்கி செடியை வளர்க்குறத பற்றி வேறு ஏதாவது டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த சம்மங்கி பூவோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.